All is well. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இப்போ எல்லாரும் பரவலாக பேசிட்டு இருக்க கள்ளச்சாராய சாவு மற்றும் அதற்கு நம்ம அரசாங்கம் கொடுத்துள்ள இழப்பீடை பத்தி தான். ஆமா மக்களே, கள்ள கள்ளக்குறிச்சியில வந்து கள்ளச்சாராயம் குடித்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட நமது தமிழ்நாட்டு மக்கள் வந்து இறந்திருக்கிறாங்க. இன்னும் பல பேர் கவலைக்கிடமா இருக்கிறதா தகவல் நமக்குலாம் வந்து கொண்டே இருக்கு. கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப மோசமானது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஏன் இதை பத்தி பேசுறோம் அப்படின்னா, நம்ம அரசாங்கம் நம்மளாம் இதை பத்தி பேச வச்சிருச்சு. ஆமா மக்களே, இதுக்கு வந்து இறந்தவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு கொடுத்துருக்காங்க. இறந்தவரின் குடும்பத்திற்கு அவங்களாம் பாவம் பத்து லட்ச ரூபா அவங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து ஒருத்தவங்க இதனால பா கள்ளச்சாராயத்தினால பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தாங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தோம்னா இது ஏன் கொடுத்தீங்கன்னு கேட்கும்போது அவங்களாம் பாவம், அவங்களுடைய குழந்தைகள்லாம் படிக்கணும், அவங்களுக்கு வந்து ஒருத்தர் கணவன் இறந்துட்டான், மூணு பிள்ளைங்க இருக்கு, குடும்பம் அனாதையா போயிடும், அவங்க கல்வி செலவெல்லாம் ஏற்றுக்கலாம் அப்படின்லாம் அரசியல் கட்சிகள் அரசியல்வாதிகள் முன்னுக்கு வர்றாங்க. இது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, உங்க ஐடியாலே வருவோம். பாவம் அப்படின்னு சொல்றீங்க ஒரே வார்த்தையில. பாவம்னா எது பாவம்? படிச்ச படிப்புக்கு இந்த நாட்டில் இளைஞர்களுக்கு தகுந்த வேலை வாய்ப்புகள் கொடுக்கப்படலை. அதுலேயும் எழுபத்தெட்டு பரீட்சை அது இதுன்னு சொல்லி நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு. காசு இருக்கவனுக்கு வேலை வருது, அதெல்லாம் வேற விஷயம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்கள இந்த கவர்மெண்ட் கொஞ்சம் கூட கண்டுக்கல. வேலை வாய்ப்பு வரும், கொடுப்போம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. அடுத்து அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு அந்த பெற்றோர் அந்த பையனையோ பொண்ணையோ படிக்க வச்சிருப்பாங்க. அந்த கடனை கட்டாதனால அவங்க விஷம் குடிச்சு செத்துட்டு போயிடுவாங்க. அந்த கடனை பிள்ளை வந்து அடைக்கும் நம்பியிருப்பாங்க. அந்த பிள்ளைக்கு இந்த நாட்டில் வேலையும் தகுந்த தரப்பட்டிருக்காது. அடுத்து பார்த்தோம்னா பிள்ளையை எப்படியாவது கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி நகைக்கு கடன் வாங்கி அதை கட்ட முடியாம இறந்துருவாங்க. அதெல்லாம் நம்ம அரசாங்கம் பாவ லிஸ்ட்ல எடுக்க மாட்டேங்குது. அதெல்லாம் இவன் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. நீ தானே வாங்கின, வாங்கினா நீ அடிக்கணும், ஊர்க்கடன்லாம் அடைக்கிறதுக்கு என்ன கவர்மெண்ட் என்ன இதா அப்படின்னு பேசுறாங்க. அப்பனா என்ன கள்ளச்சாராயம் குடிச்சவன் என்ன தெரிஞ்சு குடிச்சான், குடிச்சா செத்துருவான் அவனுக்கு தெரியாதா என்ன? மக்களை இதெல்லாம் யாருமே கேட்க மாட்டேங்காங்க. இல்லை நேற்று பிறந்த பச்சை பிள்ளையா குடிச்சு செத்துவன் பூரா குடிச்சு குடிச்சா சாவும் தெரியும். தமிழ்நாட்டில் இது முதல் நடக்கிற விஷயம் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அறுபதுல இருந்து நடந்துட்டு தான் இருக்கு. கள்ளச்சாராயம் குடிச்சா இறப்பு வரும் தெரியும், அதையும் மீறி நடக்குது. இப்ப பதவியேற்க இந்த அரசு பதவியேற்ற பிறகு இது ரெண்டாவது முறை நடக்குது. போன வருஷம் இதே மாதிரி நடந்துச்சு, அப்பயும் பத்து லட்சம் கொடுத்தாங்க. அப்ப என்ன, கடன் வாங்காத, பிள்ளையை கட்டி கொடுக்காத, வேலைக்கு இருக்காத, கள்ளச்சாராயம் குடி குடிச்சினா உன் பொருளாதாரம் முன்னேறும் அப்படின்னு இந்த அரசாங்கம் மக்களை ஊக்கப்படுத்தும் விதமா இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படி நினைக்கிறேன்னா, இப்போ ஏதோ ஒரு வகையில் அந்த பிள்ளையெல்லாம் கஷ்டப்படுது அப்படின்னு நீங்கள் கல்வி உதவி பண்ணீங்கன்னா ஓகே. மற்ற இதெல்லாம் நீங்கள் தவறு லிஸ்ட்லேயோ இல்லை பாவ கணக்குலையோ சேர்க்கலை. அவங்க குடும்பம் கஷ்டப்படுது, இப்போ விபத்தில் இறந்தால் உதவி கொடுக்குறீங்க, சரி. யானை ஒருத்தனை மிதிச்சு கொன்றுச்சு அப்படின்னா உதவி கொடுக்குறீங்க, சரி, பாராட்ட வேண்டிய விஷயம். ஒரு அளவாக கொடுக்குறீங்க. பத்து லட்சம் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய தொகை, அதை வச்சு என்னென்னமோ செய்யலாம். இப்போ ஊர்களில் டீ கடையெல்லாம் நம்ம மக்கள் பேச தொடங்கிட்டாங்க. ஏ வாப்பா கடன் ரூபாய் இருபது லட்சம் கிடக்கு, நாலு வருஷம் வந்து குடிப்போம் கள்ளச்சாராயம், நாலு ஆள் பத்து லட்சம் நாற்பது லட்சம் வரும், வீட்டில் உள்ளவங்க நல்லா இருக்கட்டும், நமக்கு அறுபது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. இது ஒரு ஒரு கூட்டமாக ஃபார்ம் ஆகுது. ஏன் நாங்களே எங்கள் ஃப்ரெண்ட்ஸாக கூட ஜாலியாக பேச தான் செஞ்சோம். அப்போனா என்ன அர்த்தம்? அரசு பல உதவிகள் பண்ணுது, நலத்திட்டங்கள் செய்யுது. ஆனால் இந்த மாதிரி செய்கிற தவறுகள் மக்களை வேற தவறான பாதை தான் கொண்டு போகுது. அவங்க அவங்க சுய லாபத்துக்காக இன்னைக்கு இருக்க அரசாங்கம் பண்ணுது. நம்ம இன்னைக்கும் ஆட்சியில் இருக்கணும், நமக்கு மக்கள் ஓட்டு போடணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் ரூபா அப்படின்னு ஒன்று கொடுத்து மக்களை ஃபுல்லாக திசை திருப்பி வேற மாதிரி தவறான பாதைகளுக்கு கொண்டுட்டு போகிறாங்க. இதே இதை முன் வந்து குடும்ப செலவு ஏற்கிற அரசாங்கம், நாங்கள் என்ன கேட்குறோம், இளைஞர்கள் படித்த படிப்புக்கு வேலை கொடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். ஏதாவது விபத்துகள் ஏற்பட்டால் உதவி செய்யலாம், தப்பு இல்லை, அதெல்லாம் அரசாங்கம் சிறப்பாகவே செய்யுது. இராணுவத்தில் பதவி புரிஞ்சவங்களுக்கும் சரி, சுதந்திர போராட்டத்தில் இருந்தவங்களுக்கும் சரி, ஏதாவது ஒரு பென்ஷனோ இல்லை தியாக பென்ஷன் வரணும்னா கூட பல லஞ்சம் கொடுத்து வர்ற மாதிரி சுச்சுவேஷன் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த தவறை நீங்கள் வந்து பத்து லட்ச ரூபா கொடுத்து மேலும் அதிகரிக்க தான் செய்றீங்க. இது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கு. இதுக்கு ஒரு கட்சியை மட்டும் நம்ம சொல்லக்கூடாது, எல்லாருமே இருபத்தஞ்சு லட்சம் கொடு, அரசு வேலை கொடு, ஐம்பதாயிரம் கொடு, நான் தனித்தனியா ஒரு லட்சம் கொடுக்குறேன் இப்படின்னு தமிழ்நாட்டில் பல கட்சிகள் கிளம்பி இருக்கு. இதை சொல்லாத ஒருத்தவங்க நீ கள்ளச்சாராயத்தை பத்தி எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்றீங்க. நல்ல விஷயமாங்க இதெல்லாம் பேசுறது. என்ன மக்களே, ஒன்றும் புரியல. இதெல்லாம் எங்கவே முடிய போகுது, எங்க என் தேசம் சென்று கொண்டிருக்கிறது என்று தெரியவில்லை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அரசுடைய செயல்பாடு சரினா தவறா என்பதை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.